இங்கே முத்து பார்த்தீங்கன்னா இந்த நகை எப்படி கவரிங்காக மாறுச்சு அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து கேட்குறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா மனோஜை இதுலேருந்து காப்பாற்றணும், அதே சமயம் நம்மளும் இதில் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்த பழையும் தூக்கி மீனா மேலையும் அவங்க குடும்பத்து மேலேயும் போட்டுறாங்க. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. இப்போ முத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை காப்பாத்துறதுக்காக என் பொண்டாட்டி மேலே பழைய போடுறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும், அதை நானே கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி நாலு பேருமே உட்காந்து பேசுறாங்க. எனக்கு என்னமோ இந்த மனோஜ் மேலே தான் டவுட்டாக இருக்கு. பழக்குரல் எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கு, நீ கொஞ்சம் வாய்ஸை மாற்றி பேசி அந்த மனோஜ் கிட்ட இருந்து உண்மையை வாங்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முத்து சொன்னதை கிட்ட ரவி பயப்படுறாரு. இருந்தாலும் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசி அவர்கிட்ட உண்மையை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே ஷோரூமில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு கிறிஷ் கிட்ட இருந்து கால் வருது. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி இங்கே மனோஜுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ஸ்ருதி பார்த்தீங்கன்னா குரலை மாற்றிட்டு நகை கடையிலேருந்து பேசுகிற மாதிரி மனோஜ் கிட்ட, சார் நீங்கள் வந்து கவரிங் நகையில் எங்கள் கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருந்தீங்களே, அதை பற்றின ஃபீட்பேக் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. ஐயோ என்னது திடீர்னு நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ இங்கே ஸ்ருதி பார்த்தீங்கன்னா சார் எங்கள் கடையில் ஆஃபர் நிறைய போயிட்டுருக்கு, உங்களுக்கு மறுபடியும் நகையெல்லாம் வேணும்னா எங்கள் கடையிலே வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே முத்து பார்த்தீங்கன்னா பழக்குரல் அப்படி அவங்ககிட்ட ஏதாவது பேச்சு கொடுத்து அவங்ககிட்ட அந்த உண்மையை வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. யார் இது திடீர்னு நகை கடையிலேருந்து கால் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் கவரிங் நகைக்கு எதுக்கு ஆஃபர் இருக்குன்னு ஃபோன் காலெல்லாம் பண்ணுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கே ஸ்ருதியும் விடாமல் மனோஜ் கிட்ட இருந்து உண்மையை வாங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் மனோஜ் பார்த்தீங்கன்னா சுதாரிச்சிடுறாரு. இந்த முத்து வேற காலையில் இந்த நகை எடுத்தது யாருன்னு சொல்லி நானே கண்டுபிடிச்சிக்கிறேன்னு சொன்னானே, ஒருவேளை அவன் தான் ஆள் வச்சு இந்த மாதிரி பண்ணுறானோ அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் யோசிக்கிறாரு. ஆமாமா இந்த முத்து தான் நம்மளை மாட்டி விடணும்னு சொல்லி ஏதோ பிளான் பண்ணியிருக்கான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் தப்பான நபருக்கு கால் பண்ணியிருக்கீங்க, வைங்க ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜ் கால் கட் பண்ணிடுறாரு. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா கிறிஸ் கிட்ட பேசி முடிச்சுட்டு இங்கே மனோஜ் கிட்ட வந்து யார் மனோஜ், யார் கால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஹிணி, ராங் கால் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இங்கே ரோஹிணியே பெரிய திருடி, இவங்க மற்றவங்களை கேள்வி கேட்குறாங்க. இவங்க பண்ணுற திருட்டுத்தனமெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியாதுன்னு இவங்க தான் நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஒன்றும் இல்லை மனோஜ், என் ஃப்ரெண்டு செல்லம்மான்னு சொன்னால அவங்க தான் கால் பண்ணியிருந்தாங்க, சரி எனக்கு பார்லருக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டத்தோடயே இருக்காரு. இந்த முத்து தான் யார்கிட்டயோ சொல்லி கால் பண்ண சொல்லியிருக்கான், நல்ல வேளை நம்ம ஏதாவது உளறி கொட்டியிருந்தோம் அப்படின்னு நம்மளே நம்ம வாயால் மாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே யோசிச்சுட்டு இருக்காரு. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா என்ன பழக்குரல் என்ன சொன்னா அவன் அப்படின்னு சொல்லும்போது இல்லை அவர் ஃபோனை கட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப ஏமாற்றமாக போயிருது. அப்போ மீனா இருந்துட்டு என்னங்க எப்படியாவது பேசி அவர்கிட்ட இருந்து அவர் வாயாலேயே உண்மையை வாங்கலாம்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணணும், ஆனால் கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இல்லை மீனா அவன் தான் உலகமாக திருடனாச்சு, அதனால தான் நேக்கா எஸ்கேப் ஆயிட்டான், இப்போ என்ன இப்போ மாட்டலைன்னா என்ன, கண்டிப்பாக என்கிட்ட ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதுக்கு ரவி இருந்துட்டு இதுக்கு தான் முத்து நான் இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ ஸ்ருதி இருந்துட்டு இல்லை ரவி நாம இதை ட்ரை பண்ணது ஒன்றும் தப்பில்லை, முத்து சொல்லும் போதும் கூட எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ நான் மனோஜ் கிட்ட பேசுனதுமே எனக்கே டவுட் கிளியர் ஆயிடுச்சு. ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்ட மீனா இருந்துட்டு என்ன ஸ்ருதி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமாம் மீனா நான் நகைக்கடையிலேருந்து பேசுகிறேன்னு சொன்னதுமே அவர் ரொம்ப பதட்டத்தோட தான் பேசினாரு. நான் ஒவ்வொரு கேள்வி கேட்கும்போது அவர் ரொம்ப பயப்பட்டுட்டு பதட்டத்தோடய பதில் சொன்னார். முத்து சொன்ன மாதிரி கண்டிப்பாக உங்களோட நகையை மனோஜ் தான் எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரவி இருந்துட்டு என்ன ஸ்ருதி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமா ரவி, நான் நகைக்கடையிலேருந்து பேசுகிறேன்னு சொன்னதுமே அவர் ராங் கால்னு சொல்லி வச்சிருக்கலாம்ல, ஏன்னா ஸ்டார்டிங்கில் அவர் நம்பிட்டாரு, அதுக்கப்புறம் ஒருவேளை நம்மளை யாராவது மாட்டி விட ட்ரை பண்ணுறாங்களான்னு சொல்லி பயந்துட்டு தான் ராங் கால்னு சொல்லி கட் பண்ணியிருக்காரு அப்படின்னு இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு பாத்தியா மீனா, அந்த ஓடுகாலி தான் உன் நகை திருடிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரவி இருந்துட்டு சரிடா முத்து, இப்போ நம்ம போட்ட பிளான் தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அடுத்தது என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனம் பண்ணிட்டு அமுக்கமாக உட்காந்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவன் திருடி பொழப்ப நடத்திக்கிட்டு உழைச்சி சம்பாதிக்கிற மீனா மேலே பழிய தூக்கி போடுறான். பத்தாததுக்கு இந்த பார்லர் அம்மா மீனா அந்த நகையை விற்று தான் எனக்கு கார் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க, இவங்களுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதை கேட்ட ஸ்ருதி இருந்துட்டு ஆமாம் முத்து, ஒரு திருடனுக்கு தானே மற்றவங்கள பார்த்தா திருட மாதிரி தெரியும், எங்கே நம்மள மாதிரியே அவங்களும் திருட்டுத்தனம் பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லி நினைப்பாங்க, நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க விடுங்க முத்து அப்படின்னு நீங்கள் ஸ்ருதி சொல்லவும் அதுக்கு முத்து இருந்துட்டு ஆமா பழக்குரல், நீ சொல்கிறது சரிதான், இந்த பார்லர் அம்மாக்கும் சரி மனோஜுக்கும் சரி அவங்க மட்டும்தான் நல்லா இருக்கணும், அவங்க மட்டும்தான் சம்பாரிச்சு முன்னுக்கு வரணும், மற்றவங்க யாராவது அவங்க முன்னாடி முன்னுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா பொறாம தான் படுவாங்க, பத்தாவதுக்கு திருட்டு பட்டமும் கட்டுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணி சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாதா, ஆனால் மீனா அப்படி கிடையாது, அவள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் எனக்கு இந்த கார் வாங்கி கொடுத்துருக்கா. அதை கேட்ட ஸ்ருதி இருந்துட்டு ஆமாம் முத்து, நீங்கள் சொல்கிறது சரிதான், அவங்களுக்கு நீங்களும் மீனாவும் முன்னுக்கே வரக்கூடாது, இப்படியே இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க, எவ்வளோ சீப்பான மென்டாலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரவி இருந்துட்டு ஆமாம் ஸ்ருதி சரியாக சொன்ன, அந்த மனோஜ் மாமனார் காசை வாங்கி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான், ஆனால் இங்கே முத்துவும் சரி அண்ணியும் சரி கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சு முன்னுக்கு வராங்க, ஆனால் அதை கூட அவனால் பொறுத்துக்க முடியலன்னா அவன்லாம் என்ன ஜென்மம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு விடுங்க ரவி, யார் எப்படின்னு சொல்லி அந்த ஆண்டவனுக்கு தெரியும், அவங்க எங்கள் மேலே திருட்டுப்பழி சுமத்திட்டாங்க அப்படின்னா அது உண்மையாயிருமா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு சரியாக சொன்ன மீனா, அதுக்கு ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் எல்லா திருட்டுத்தனத்தையும் பண்ணிட்டு நல்லா அவங்க மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க, ஆனால் நீ அப்படி இல்லை மீனா, நீ உழைச்சி சம்பாதிக்கிற, அதனால் அவங்க சொன்னதையெல்லாம் நீ ஒன்றும் காதில் வாங்கிக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு சரி முத்து, இப்போ மனோஜ் தப்பிச்சுக்கிட்டாரு, அவர் வாயால் எந்த உண்மையும் வாங்க முடியல, அடுத்தது நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரவி அந்த ஹோட்டலில் வேலை செய்கிறவர் வந்து கூப்பிட்றாரு. அப்போ ரவி இருந்துட்டு சரிடா முத்து, எதுவாக இருந்தாலும் நம்ம ஈவினிங் வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இங்கே முத்து ஸ்ருதி கிட்ட சொல்கிறாரு, இந்த மனோஜ் வாயாலேயே உண்மையை வாங்கலாம்னு சொல்லி தான் நான் இப்படி ஒரு பிளான் பண்ணினேன், ஆனால் எப்படியும் அந்த மனோஜ் தப்பிச்சுக்கிட்டான், இருந்தாலும் நான் இதோட விட போகிறதில்ல, மீனாவோட நகையை யார் கவரிங்காக மாற்றி வச்சாங்கன்னு சொல்லி நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி பழக்குரல், உனக்கும் வேலைக்கு நேரமாச்சு, நான் வேற உன்னை கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், நீயும் கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனாவும் இருந்துட்டு ஆமா ஸ்ருதி, நாங்கள் கூப்பிட்டதுமே எங்களுக்காக வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணினீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு என்ன மீனா எனக்கெல்லாம் போய் thanks சொல்கிறீங்க, உங்களுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா, உங்கள் நகையை கண்டுபிடிக்கிற இன்வெஸ்டிகேஷனில் என்னையும் நீங்கள் சேர்த்திக்கோங்க, வீட்டில் வச்சிருந்த நகை எப்படி கவரிங்காக மாறும், கண்டிப்பாக இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், அதனால் உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் என்ன கேளுங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மூணு பேருமே பார்த்தீங்கன்னா கிளம்பி அங்கிருந்து போயிடுறாங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா ஒரே குழப்பத்தோடையே இருக்காங்க.
யார் கால் பண்ணியிருப்பாங்க? நகைக்கடையிலேருந்து கால் பண்ணுறேன்னு சொன்னாங்களே, கவரிங் நகை கூடமா ஃபீட்பேக்கெலாம் கேட்பாங்க, ஒருவேளை இது உண்மையாலுமே நகைக்கடையிலேருந்து தான் கால் வந்திருக்குமா, இல்லை இந்த முத்து தான் ஏதாவது பண்ணியிருப்பானா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. பேசாமல் அந்த நகைக்கடைக்கு நம்மளே ஃபோன் பண்ணி நீங்கள் தான் கால் பண்ணீங்களான்னு சொல்லி கேட்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. சே, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரோஹிணி கிட்ட கேட்டால் நல்ல ஐடியா சொல்லுவா, ஆனால் இந்த விஷயத்தை தான் ரோஹிணி கிட்ட நம்மளால் இப்போ சொல்ல முடியாதே, சொன்னால் நம்மள மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணலாம், பேசாமல் அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவுக்கு கால் பண்ணுறாரு. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா என்ன மனோஜ் இந்நேரத்துக்கு கால் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுடா மனோஜ், நாலு லட்சத்துக்கு சேல்ஸ் பண்ணிட்டியா, பணம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, என்னம்மா விளையாடுறீங்களா, நான் ஷோரூமுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளே எப்படிம்மா நாலு லட்சத்துக்கு சேல்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு, அதானே பார்த்தேன், நான் கூட நீ பணம் ரெடி பண்ணிட்டேன், அந்த பணத்தை வச்சு அந்த மீனாவோட நகை வாங்கி அப்படியே வச்சுட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம் இந்த விஷயத்துலேருந்து அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். உன்னையெல்லாம் நம்பி கனவும் கூட காண முடியாது, என்ன விஷயம் இப்போ சொல்லி தொலைடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, ஏமா நீங்கள் கூட இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, ஆமாண்டா நீ பண்ணின காரியத்துக்கு என்ன உன்னை கொஞ்சமா செய்வாங்க, நீ பண்ணின முட்டாள்தனத்தினால நானாலடா உங்க கூட சேர்ந்து இப்போ மாட்டிட்டு முழிக்கிற அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா கத்துறாங்க. அப்போ இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா, சரிம்மா நீ ஃபோனை வைம்மா, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு தான் கால் பண்ண, ஆனால் நீ இப்படி திட்டுறியேம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு, என்னடா விஷயம் சொல்லி தொலை, நீ என்ன நல்ல விஷயமா சொல்ல போற, மறுபடியும் எதை தூக்கி என் தலையில போட்டுறாத அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்ட மனோஜ் பார்த்தீங்கன்னா, ஐயோ அப்போ இந்த விஷயத்தை அம்மாட்ட சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, என்னடா யோசிச்சுட்டு இருக்க, எந்த விஷயமா இருந்தாலும் ஆரம்பத்திலேயே சொல்லு, ஏதாவது பெருசு பண்ணி என் தலையில வந்து கட்டி வச்சிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் இருந்துட்டு, மா அது வந்து ஒன்றும் இல்லைம்மா, நகைக்கடையிலேருந்து ஒரு பொண்ணு கால் பண்ணுச்சுமா. மனோஜ் இப்படி சொன்னதை கேட்ட விஜயா இருந்துட்டு, எந்த நகை கடையில இருந்துடா, அப்போ ஒருவேளை அந்த நகை உருக்காம வச்சிருக்காங்களா, மீனாவோட நகை அப்படியே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் வந்துட்டு, மா இல்லைம்மா, நான் வந்து அந்த மீனாவோட நகை மாதிரியே போய் கவரிங்கில் ஒரு நகை வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த நகை கடையிலேருந்து கால் பண்ணாங்கம்மா. அப்போ விஜயா இருந்துட்டு, ஏண்டா அந்த கவரிங் நகை கடைக்காரங்க எதுக்கு உனக்கு கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, ஆமாம்மா எனக்கும் அதான் தெரியல, அந்த நகை வாங்கிட்டு போனீங்களா, அந்த நகையை பற்றின ஃபீட்பேக் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் கடையில் நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது, உங்களுக்கு மறுபடியும் ஏதாவது நகை தேவைப்பட்டுச்சுன்னா இந்த கடைக்கே வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, ஏண்டா இது சொல்கிறதா கால் பண்ணினியா, இப்போ என்ன என் நகையும் விற்றுட்டு இதே மாதிரி கவரிங் நகை வாங்கலாம்னு சொல்லி அந்த கடைக்கு போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, மா ஏம்மா என்னை பேச விடுமா, எனக்கு என்னமோ அந்த கால் வந்து நகைக்கடையிலேருந்து வந்த மாதிரி தெரியலம்மா, ஒருவேளை முத்து தான் ஆளை வச்சு என்கிட்ட உண்மையை போட்டு வாங்குறான்னு சொல்லி எனக்கு தோணுதுமா அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் சொல்லவும் அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர அதிர்ச்சியாகுது. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னடா சொல்கிற, நீ தான் அந்த நகையை கவரிங்கை மாற்றி வச்சிருக்கேன்னு சொல்லி அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா கேட்கவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு, ஏம்மா அவன் எப்பவுமே என்னதாம்மா சந்தேகப்படுவான், அதனால தான் அவன் இப்படி பண்ணியிருப்பானான்னு சொல்லி எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா பதறி போயிட்டு, சரிடா அவங்க கிட்ட நீ என்ன சொல்லி தொலைச்ச அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மனோஜ் இருந்துட்டு, இல்லைம்மா எனக்கு அந்த சந்தேகம் வந்ததுமே நான் ஃபோனை கட் பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, இதையாவது உருப்படியாக பண்ணி தொலைச்சியே, அவன் காலையில் இந்த வீட்டிலேருந்து கிளம்பும் போதே சொல்லிட்டு தான்டா போனான், எப்படியாவது இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சே தீருவேன்னு சொல்லி வேற சொன்னான். அதனால தான் உன் வாயிலேயே உண்மையை வாங்கலான்னு சொல்லி அவன் தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பான். அடுத்தது அவன் என்னெல்லாம் பண்ண காத்துட்ருக்கானோன்னு தெரியலையே, உன்னால் நான் தாண்டா ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கேன். என்னடா வீட்டிலேருந்து கிளம்பி போய் கொஞ்ச நேரத்துலேயே கால் பண்ணுறேன்னு அப்போவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. நீ எல்லாம் நல்ல விஷயத்தை சொல்கிறக்காட கால் பண்ணுவேன், வேடா ஃபோனை அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா ஐயோ இதுக்கு இந்த அம்மாக்கு நம்ம கால் பண்ணாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி இங்கே நினச்சிட்டு இருக்காரு. இங்கே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயா பார்த்து என்ன விஜயா என்ன டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் பார்வதி வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி வராங்க. ஆனால் இங்கே பார்வதி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வந்திருக்காங்க. அப்போ பார்வதி இருந்துட்டு என்னப்பா முத்து பாட்டி ஊருக்கு கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் அத்தை காலையிலேயே ஊருக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ பார்வதி இருந்துட்டு பரவாயில்ல முத்து, நீயும் மீனாவும் பாட்டிக்கு வந்து நல்லா கிஃப்டாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ முத்து இருந்துட்டு நாங்கள் பாட்டிக்கு வந்து செயின் வாங்கி கொடுக்கலான்னு தான் ஆசைப்பட்டோம், அதனால தான் மீனாவோட நகையை விற்று வாங்கலான்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னு சொல்லவும், உடனே பார்வதி இருந்துட்டு அதுதான் கவரிங் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்வதி இப்படி சொன்னதை கேட்டு முத்துவும் மீனாக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர ஷாக் ஆகுது. அப்போ முத்து இருந்துட்டு என்னத்தை நாங்கள் சொல்லி சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த நகை கவரிங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா விஜய் அங்கே பார்வதி வீட்டுக்கு வராங்க. அப்போ பார்வதி இருந்துட்டு அது ஒன்றும் இல்லை முத்து, உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்ல வரவும், அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா பார்வதி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. விஜயா இப்படி திடீர்னு வந்து கத்தவும் அதை எதிர்பார்க்காத முத்து மீனா பார்வதி மூணு பேருமே பயங்கர ஷாக்கோட பார்க்குறாங்க. இந்த முத்துவும் மீனாவும் பார்வதியோட வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா ஒரு பக்கம் அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இந்த பார்வதி அத்தைக்கு எப்படி இந்த நகை கவரிங்கன்னு சொல்லி தெரியும், அப்போ அம்மா தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் மீனாவும் ஒரு பக்கம் அதிர்ச்சியில் இருக்காங்க. ஏற்கனவே மனோஜ் விஜயா தலையில் ஒரு இடியை இறக்கியிருக்காரு. அதை பார்வதி கிட்ட சொல்லி புலம்பலான்னு சொல்லி வந்த விஜயாக்கு பார்வதி இன்னொரு இடியை அவங்க தலையில் இறக்கிட்டாங்க.